வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் Tamil eligibility test 15th question பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், சேர்த்தெழுதுக. ஓடை கூட்டல் ஆட ஓடையாட. ஓடை கூட்டல் ஆட, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஓடையாட. இது பார்த்தீங்கன்னா உடம்புடைமை புணர்ச்சியில் வரும். எப்படின்னா இந்த டையில் பார்த்தீங்கன்னா இட்டு கூட்டல் ஐ இருக்கிறதா அர்த்தம். இப்போ இந்த ஐ வந்து இருக்கிறதுனால வருமொழியில் உயிரெழுத்து இருக்கிறதுனால இங்கே ஈ வரும். அப்போ அந்த ஈயும் ஆவும் சேர்றப்ப அது யாவாக மாறிடும், ஓடையாட. நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. வாசல் கூட்டல் அலங்காரம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வாசல் அலங்காரம். இது இயல்பு புணர்ச்சி தான். இந்த வாசல் கூட இந்த இங்கே கடைசியாக இருக்கிற இல் கூட இந்த ஆ சேர்றப்ப அதுவும் லாவா மாறும். அப்படி அதனால் இது வாசல் அலங்காரம். நெக்ஸ்ட்டு ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் ஏற்றல். ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் ஏற்றல். எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல். நீக்குதல் எதிர்ச்சொல் தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சேர்த்தல். நீக்குதல் எதிர்ச்சொல் தருக சேர்த்தல். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா வியத்தல், வாழ்க்கை, ஆளல் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். இந்த பாடியவள் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். ஸோ இதுதான் பொருந்தாதது. ஆப்ஷன் டி பாடியவள். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அஃது. ஏன்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மென்தொடர் குற்றியலுகரம், இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஸோ இதில் தான் பொருந்தாதது. ஆப்ஷன் சி அஃது அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு பொருந்தா சொல்லை கண்டறிக. பூவின் நிலையை குறிக்காத ஒரு சொல்லை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கொழுந்து. அரும்பு, வி, போது இதெல்லாம் பூவின் நிலைகளை குறிக்கிற சொற்கள். இது பூவின் நிலையை குறிக்காத சொல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கொழுந்து. சந்தி பிழையை சரிபார்த்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா கலை இங்கே வந்து இக்கு வரணும், கூடமாக இங்கே இத்து வரணும். இதுதான் இங்கே கரெக்டாக வந்திருக்கும், மற்றதெல்லாம் மிஸ் ஆகிருக்கும். இதுக்கு correct answer option C. Next மரபு பிழையற்றதை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தென்னந்தோப்பு. தென்னந்தோட்டம், தென்னங்காடு, தென்னவயல் இதெல்லாம் வராது. இதுக்கு கரெக்ட் ஆன்சர் தென்னந்தோப்பு. வலுவற்ற தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நேற்று வந்தான். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று வருவான், நேற்று வருகிறான், நேற்று வா இதெல்லாம் வந்து பொருந்தாதது. இதில் சரியானது ஆப்ஷன் பி நேற்று வந்தான் அப்படிங்கிறது தான் சரியானது. நெக்ஸ்ட்டு கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக.
எக்ஸ்கவேஷன் அப்படின்னா அகழ்வாய்வு, எபிகிராஃபி கல்வெட்டியல், ஹீரோஸ்டோன் நடுகல், இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு. எக்ஸ்கவேஷன் அகழ்வாய்வு, எபிகிராஃபி கல்வெட்டியல், ஹீரோஸ்டோன் நடுகல், இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 3 4 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. லிட்ரஸி கல்வியறிவு. லிட்ரஸி கல்வியறிவு, இதுதான் சரியாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் அப்படின்னா வழிகாட்டி, ஆனால் இங்கே நீதின்னு கொடுத்துருக்காங்க. சைல்டு லேபர் அப்படின்னா குழந்தை தொழிலாளர், ஆனால் இங்கே தொழில் வரின்னு கொடுத்துருக்காங்க. டிசிப்ளின் அப்படின்னா ஒழுக்கம், ஆனால் இங்கே வழிகாட்டின்னு கொடுத்துருக்காங்க. இதனால் இங்கே கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் ஏ லிட்ரஸி கல்வி அறிவு. நெக்ஸ்ட்டு, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இதில் பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கு இந்த எண் வந்து 2 சுழி இருந்தால் வரணும். அதே மாதிரியே மலர்களுக்கு இந்த வகரலகரம் இந்தலா தான் வரணும். மேலே பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துருக்காங்க. மனம், மனத்துக்கு பார்த்தீங்கன்னா 3 சுழினா மனம் வரணும். இதுதான் கரெக்டாக இருக்குது ஆப்ஷன் பி. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை கண்டறிக. பறவை பறவை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கடல், இந்த பறவைக்கு புல். பறவை கடல், இந்த பறவை புல். நெக்ஸ்ட்டு, கொடுக்கப்பட்ட வேர் சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறிக. கொடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கொடுத்தோர். கொடு அப்படிங்கிற சொல்லோட வினையாளனையும் பெயர் கொடுத்தோர். சரியான அகர வரிசையை எழுதுக. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சரம், சாட்சி, செம்மை, சொம்பு. நெக்ஸ்ட்டு, சரியான அகர வரிசையை எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கரம், காட்சி, குருவி, கோட்டை. ஆப்ஷன் பி தான் சரி. நெக்ஸ்ட்டு, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸே எல்லாம் வந்து தப்பாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஏ வராது, ஏன்னா உயிரெழுத்துப்படி ஃபஸ்ட்டு அண்ணன் தம்பி இது சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொள்களிறு தான் வரணும், அப்புறம் செங்காந்தல், அதுக்கப்புறம் தான் தாய் சேய், கடைசியாக தான் வீசுதென்றல் வரணும். ஆனால் இவங்க எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் மாறி தான் இருக்கும். இது எப்படி இது கொடுத்தாங்கன்னு தெரில, இந்த கொஸ்டினே தப்பு தான். நெக்ஸ்ட்டு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஆப்ஷன் ஏ தான் சரி, மற்றதெல்லாம் மாறி மாறி இருக்குது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். நெக்ஸ்ட்டு, கடைக்கு போவாயா எனும் வினாவிற்குரிய விடைகளை பொருத்துக. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா பொருத்துக. உற்றது உரைத்தல் விடை. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கால் வலிக்கிறது. கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்டால் எனக்கு கால் வலிக்கிறது அப்படின்னு சொன்னால் அது வந்து உற்றல் உரைத்தல் விடை. அதே மறைவிடை அப்படின்னா போக மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறுறது.
நெக்ஸ்ட்டு நேர்விடை அப்படின்னா போவேன், போகிறேன்னு சொல்கிறது நேர்விடை. ஏவல் விடை நீ செல், கடைக்கு போவாயா அப்படின்னா நீ செல் அப்படின்னு சொன்னால் அது ஏவல் விடை. இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி 3 4 2 1. உற்றது உரைத்தல் விடை அப்படின்னா கால் வலிக்கிறது, மறை விடை போக மாட்டேன், நேர்விடை போவேன், ஏவல் விடை நீ செல். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்து விரித்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அத்தி பூத்தார் போல உவமை கூறும் பொருள் தெளிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அரிய நிகழ்வு. அத்தி பூத்தார் போல உவமை கூறும் பொருள் தெளிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அரிய நிகழ்வு. மலரும் மனமும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒற்றுமை. மலரும் மனமும் போல உவமை கூறும் பொருள் தெளிக ஒற்றுமை. சூப்பர் கம்ப்யூட்டர் என்பதன் கலைச்சொல் யாது? மீத்திறன் கணினி. சூப்பர் கம்ப்யூட்டர் என்பதன் கலைச்சொல் யாது? மீத்திறன் கணினி. ஆன்டி கிளாக்வைஸ் என்பதன் கலைச்சொல் யாது? இடஞ்சுழி. ஆன்டி கிளாக்வைஸ் என்பதன் கலைச்சொல் யாது? இடஞ்சுழி. நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பாவை அண்ணனை பார்த்து அண்ணா எனக்கு ஓர் உதவி செய்வாயா என்று கேட்டாள். இது பார்த்தீங்கன்னா அயற்கூற்று. ஸோ இங்கே வந்து இரட்டை மேற்கோள் குறி வரணும். இதில் அண்ணனை பார்த்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வினையெச்ச சொல். வினையெச்ச சொல்லுக்கு பின்னாடி கமா வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதுபடி இங்கே கமா. அப்புறம் இங்கே அண்ணா எனக்கு ஒரு உதவி செய்வாயா, இங்கே வந்து கடைசியாக கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்குது. அதனால் இரட்டை மேற்கோள் குறி முடியிருக்கு முன்னாடி கேள்விக்குறியும் வரணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை மேற்கோள் குறி எங்கே முடியும்னா என்று கேட்டால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்று, கூறினால், என்றால், என்று இந்த மாதிரி வர்ற இடம்லாம் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சென்டென்ஸ் வந்து அயற்கூற்றாக தான் இருக்கும். அந்த மாதிரி அயற்கூற்றாக இருக்கிறப்ப அந்த என்றுக்கு முன்னாடி தான் இந்த இரட்டை மேற்கோள் குறி வந்து முடியும் எப்போவுமே. அதை பார்த்துக்குங்க. கடைசியாக கேட்டால் முற்றுப்புள்ளி. இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் சி தான். நெக்ஸ்ட்டு நிறுத்தற்குறி அறிக. சரியாக நிறுத்தற்குறியிட்ட தொடரை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி உங்கள் தந்தையும் அரசரா என்றாள் கயல். இதுவும் அயற்கூற்று தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்குறி இந்த இரட்டை மேற்கோள் குறிக்கு முன்னாடியே வந்திருக்கணும். ஆனால் இங்கே பின்னாடி போட்டிருக்காங்க. மற்றதெல்லாம் தப்பாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இதுதான் சரின்னு கொடுத்துருக்காங்க. நிறுத்தற்குறிகள் பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் பேப்பரில் இவங்களே பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்டேக்காக தான் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சரியான எழுத்து வழக்கை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரிசையாக நில். ஆப்ஷன் ஏ வரிசையாக நில் அப்படிங்கிறதா சரி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக நில்லு, வரிசையாக நின்னுக்கோ, வரிசையாக நின்னிட்டியா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு. இங்கே வரிசையாக நில் அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு தொடருக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரினை எழுதுக. காலை உணவை சாப்பிட்டாயா, சாப்பிட்டியா. இதுக்கான சரியான எழுத்து வழக்கு என்னன்னா ஆப்ஷன் பி காலை உணவை சாப்பிட்டாயா. சாப்பிட்டியா அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கு சாப்பிட்டாயா அப்படின்னு வரணும். ஆப்ஷன் பி தான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுக்க. திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் டேஸ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி எத்தனை. திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் எத்தனை. சரியான இணைப்புச் சொல் அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நேற்று கனமழை பொழிந்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. இந்த அதனால் அப்படிங்கிறதா இங்கே இணைப்புச் சொல், இதுதான் சரி. மற்றதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல நேற்று கனமழை பொழிந்தது ஏனெனில் ஏரி குளங்கள் நிரம்பின, இது வராது. சில பார்த்தீங்கன்னா நேற்று கனமழை பொழிந்தது அதுபோல ஏரி குளங்கள் நிரம்பின, இதுவும் வராது. நேற்று கனமழை பொழிந்தது இருந்த போதிலும் ஏரி குளங்கள் நிரம்பின, இதுவும் வராது. இதுக்கு கரெக்டாக இருக்கிற இணைப்புச் சொல் இந்த அதனால் தான். ஸோ இதுக்கு ஆப்ஷன் பி தான் சரி. நெக்ஸ்ட்டு, சரியான மரபு தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின, இதுதான் சரி. மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா பூனை குருளை, இங்கே பாருங்கள், இங்கேயும் பூனை குருளை கொடுத்துருக்காங்க. அப்புறம் கோழி பேத்தைகளை அப்படின்னு வந்திருக்கு. இது கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் பி தான். கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. நெக்ஸ்ட்டு, தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. எவ்வகை தொடர்? இது செய்தி தொடர். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. எவ்வகை தொடர்? செய்தி தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று சரியா தவறா? தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் 1952இல் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையை நிறுவினார். சென்னை மாநகராட்சியின் மேயராக இருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாநகராட்சியின் துணை மேயராக தான் இருந்திருப்பாங்க. அதனால் இந்த 3 மட்டும் தப்பு, மற்றபடி 1 2 சரி. இந்த 1952இல் பார்த்தீங்கன்னா அடையாறில் புற்றுநோய் மருத்துவமனை வந்து நிறுவியிருப்பாங்க. அதுக்கு அடிக்கல் நாட்ட ஜவஹர்லால் நேரு தான் வந்து அடிக்கல் நாட்டியிருப்பார். இதுவும் சரிதான். ஃபஸ்ட்டு ரெண்டும் சரி, 3 மட்டும் தவறு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று 1 2 சரி, 3 மட்டும் தவறு. சரியான கலைச்சொல்லை தெரிவு செய்க. நேனோ டெக்னாலஜி என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான கலைச்சொல்லை தெரிவு செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மீநுண் தொழில்நுட்பம். நேனோ டெக்னாலஜி மீநுண் தொழில்நுட்பம். சரியான கலைச்சொல்லை தெரிவு செய்க. இன்டலெக்சுவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை தெரிவு செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அறிவாளர். இன்டலெக்சுவல் அறிவாளர்.
நெக்ஸ்ட்டு பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். இதுக்கான answer option A 3 4 1 2. Next question, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். மேதி எருமை, தரளம் முத்து, பகடு எருமைக்கடா, கோடு குளக்கரை. மேதி அப்படின்னா எருமை, தரளம் அப்படின்னா முத்து, பகடு எருமைக்கடா, கோடு குளக்கரை. இதுக்கான answer option B 3 4 2 1. Next question, பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தெரிவு செய்க. 1 கூட்டல் உலகம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓர் உலகம். இந்த உலகம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்து வந்திருக்கு, அதனால் இதுக்கு முன்னாடி ஓர் தான் வரும். இதில் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓர் உலகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தெரிவு செய்க. 1 கூட்டல் மரம் ஒரு மரம். ஏன்னா இங்கே மா அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து, ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு தான் வரணும். நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொருத்துக. கொண்டல் கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. கொண்டல் கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 3 1 4 2. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. தமிழர் வளர்த்த நுண்கலைகளுள் ஓவியக்கலை முன்னணியில் நிற்கிறது. தமிழ்நாட்டில் சங்ககாலத்திற்கு முன்னரே வரையப்பட்ட ஓவியங்களை கண்ணெழுத்து என்று வழங்கியுள்ளனர். தமிழ் இலக்கியங்களில் எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள். இதனை பரிபாடல், குறுந்தொகை அடிகள் தெளிவுபடுத்துகின்றன. பழங்கால மக்கள் சித்திர எழுத்துக்களால் கருத்துக்களை புலப்படுத்தினர். அவை மொழி குறியீடுகளாக வளர்ந்துள்ளன. நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு முதலியவற்றை கொண்டு வரையப்பட்டவை கோட்டோவியங்கள் எனப்படும். இதிலிருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டின், எழுத்து என்பதன் பொருள் யாது? ஓவியம். எழுத்து என்பதன் பொருள் யாது? ஓவியம். கீழ்கண்டவற்றுள் நுண்கலை அல்லாதது எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அறிவியல். மற்றபடி ஓவியம், இசை, சிற்பக்கலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நுண்கலை. இதில் நுண்கலை அல்லாதது அப்படிங்கிறது கேட்டிருக்கிறதுனால இதுக்கு அறிவியல். மொழி குறியீடுகள் எதிலிருந்து தோன்றின? ஓவியம். மொழி குறியீடுகள் எதிலிருந்து தோன்றின? ஓவியம். கோட்டோவியங்கள் இவற்றுள் எதை கொண்டு வரையப்படுகின்றன? இவை அனைத்தும். என்னன்னா நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு. இதுக்கு ஆன்சர் இவை அனைத்தும். சங்ககாலத்தில் ஓவியத்தை எவ்வாறு அழைத்தனர்? கண்ணெழுத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்மொழி பிரித்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி இனிமை கூட்டல் மொழி. இன்மொழி பிரித்தெழுதுக, இனிமை கூட்டல் மொழி. இதில் ஈர்போதல் விதிப்படி மை போயிடும், அப்புறம் வந்து இது இன்மொழி அப்படின்னு வந்துடும்.
நெக்ஸ்ட்டு பிரித்தெழுதுக. அன்மொழி தொகை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. இது பார்த்திங்கன்னா முன்னின்ற மெய் தெரிதல் அந்த விதிப்படி இல் வந்து இன்னா மாறிடும். அப்புறம் இது இயல்பு புணர்ச்சியாக தொகை வந்து சேரும். இங்கே வந்து இனமிகல் விதிப்படி இத்து வந்துடும். அன்மொழி தொகை, அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை அப்படிங்கிறது தான் சரி. பிரித்தெழுதுக. நன் செய். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நன்மை கூட்டல் செய். நன்செய் நன்மை கூட்டல் செய். நெக்ஸ்ட்டு பிரித்தெழுதுக. அருந்துணை. இதுக்கு அருமை கூட்டல் துணை. இதில் பார்த்தீங்கன்னா ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அப்புறம் இனமிகல் விதிப்படி இந்த இந்து வரும். ஸோ அது அருந்துணை அப்படின்னு மாறும். நெக்ஸ்ட்டு பிரித்தெழுதுக. தேர்ந்தெடுத்து. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி தேர்ந்து கூட்டல் எடுத்து. இந்த தேர்ந்து இதில் வந்து இத்து இந்த தூள் இருக்கிற ஊ வந்து போயிடும். அது என்னென்னா உயிர் எழுத்து வர்றப்போ உக்குரல் மெய்விட்டோடும் அந்த விதிப்படி ஊ போயிடும். அப்போ இங்கே இத்து மட்டும் இருக்கும். அந்த இத்தும் ஏவும் சேர்றப்ப இந்த தேவா மாறும், தேர்ந்தெடுத்து அப்படின்னு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தேர்ந்தெடுத்து. நெக்ஸ்ட்டு பொருந்தா சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வினைமுற்று. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயரெச்சம், வினையெச்சம், முற்றெச்சம் இதெல்லாம் வந்து எச்சங்கள். இது மட்டும் வினை ஒரு முற்றான ஒரு இது குறிக்குது, வினைமுற்று. ஸோ இதுதான் வரும் இங்கே பொருந்தாததில் ஆப்ஷன் சி வினைமுற்று. நெக்ஸ்ட்டு பொருந்தா சொல்லை கண்டறிக. வெச்சி, நொச்சி, வஞ்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புறத்திணைகள். இங்கே குறிஞ்சி அப்படிங்கிறது அகத்திணை. ஸோ இதுதான் பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு பொருந்தா இணை எது? விலை அப்படின்னா உண்டாக்குதல், இது சரி. விலை அப்படின்னா விரும்பு, சரி. இந்த மூணாவதாக இருக்கிற இலை பார்த்தீங்கன்னா இலைத்தல் அந்த மீனிங்கில் தான் வரும். ஆனால் செடின்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் பொருந்தாது. 4 பார்த்தீங்கன்னா இலை அப்படிங்கிறது நூல் இலை, இதுவும் சரி. இதுக்கு பொருந்தாதது ஆப்ஷன் சி 3 தான் பொருந்தாது. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பஞ்சு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கு, பாட்டு, பத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வன்தொடர் குற்றியலுகரம். இந்த பஞ்சு அப்படிங்கிறது மென்தொடர் குற்றியலுகரம், இதுதான் பொருந்தாது. நெக்ஸ்ட்டு சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பண்டை தமிழ் நாகரீகம் தனிப்பெரும் நாகரீகம். இதில் பார்த்தீங்கன்னா பண்டைத்து இங்கே இத்து வரணும். அதே மாதிரியே தனிப்பெரும் நாகரிகத்துலேயும் இப்பு வரணும். இதுதான் சரியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பிழை திருத்துக. வலுவுச் சொற்களை நீக்குதல். வலுவுச் தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நீ வந்தாய். நீ வந்தேன், நீ வந்தான், நீ வந்தாள் இதெல்லாம் வராது. நீ வந்தாய் அப்படிங்கிறது தான் சரி. பிழை திருத்தம். பிறமொழி சொற்களை நீக்குதல். பிறமொழி சொல் கலவாத தொடரை கண்டுபிடி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வானில் பறவை பறந்தது. வானில் பறவை பறந்தது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்கள் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நாளை பிரதம மந்திரி, இது பிறமொழி சொல் தான். ஏன்னா முதன்மை அமைச்சர் அந்த மாதிரி தான் வரும். நல்ல பாம்பிற்கு விடம், விடம் அப்படிங்கிறது பிறமொழி சொல். மாலா அலமாரியில், இந்த அலமாரி அப்படிங்கிறது பிறமொழி சொல். ஸோ இதுக்கு கரெக்டாக இருக்கிறது பிறமொழி சொல் இல்லாதது ஆப்ஷன் சி தான், வானத்தில் பறவை பறந்தது.
நெக்ஸ்ட்டு சந்திப்பிழை அற்ற வாக்கியங்களை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதியவருக்கு கொடுக்கச் சொன்னார். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இக்கு இச்சு ரெண்டுமே வரணும். அதுபடி இந்த ஆப்ஷன் ஏ தான் சரியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வெய்யோன் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நிலவு. பகலவன், ஆதவன், ஞாயிறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெய்யோன் அப்படிங்கிறதுக்கு சரியான பொருள்கள். இங்கே தவறான பொருள் என்னென்னா ஆப்ஷன் டி நிலவு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அணி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அணிகலன் அழகு. அணிகலன் அழகு. வேர் சொல்லை தேர்வு செய்க. இதுக்கான ஆன்சர் வந்தான் அப்படிங்கிற சொல்லுக்கான வேர்ச்சொல் வா. வந்தான் வா. கண்டார் என்பதன் வேர்ச்சொல் கண்டறிக கான். கண்டார் என்பதன் வேர்ச்சொல் கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கான். பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஓடு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியங்கோல் வினைமுற்றில் வரும். செல்க, வாலிய, வாழ்க இதெல்லாம். இதில் ஏவல் வினைமுற்று அப்படிங்கிறது இந்த ஓடு இதுதான். நெக்ஸ்ட்டு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அளபெடுத்தல், இசை நிறை, ஈதல், உரநசையி, ஓவோதல் வேண்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உயிரளபடை, ஒற்றளபடை, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. நெக்ஸ்ட் கொஸ்டின் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதுக்கு என்னென்னா இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஃபஸ்ட்டு வந்து அச்சம், அப்புறம் அருள், அறிவு, அன்பு, ஆசை. நெக்ஸ்ட்டு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாழ்த்துதல், விதித்தல், வேண்டல், வைதல். வாழ்த்துதல், விதித்தல், வேண்டல், வைதல். நெக்ஸ்ட் கொஸ்டின் விடை எத்தனை வகைப்படும்? விடை 8 வகைப்படும். வினா வந்து 6 வகைப்படும், விடை 8 வகைப்படும். நெக்ஸ்ட்டு விடைக்கேற்ற வினா தேர்ந்தெடுக்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என புகழப்படுகிறார். இதுக்கான answer option C Stephen Hawking எவ்வாறு புகழப்படுகிறார்? நெக்ஸ்ட் கொஸ்டின் கீழ்காணும் தொடருக்கான வினாவில் தவறானதை தேர்ந்தெடு. தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தொல்காப்பியத்தை படித்தால் எந்தெந்த தொல்லை மறையும். இதுதான் பொருந்தாத வினா. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதை படித்தால் உன் தொல்லை மறக்கும், உன் தொல்லை மறக்க எதை படிக்க வேண்டும், தொல்காப்பியம் படிப்பதன் பயன் என்ன, இதெல்லாம் இந்த ஆன்சருக்கு ஓரளவுக்கு பொருந்துற கொஸ்டினாக இருக்குது. இதில் தவறான கொஸ்டின் என்னென்னா இந்த ஆப்ஷன் சி தான். தொல்காப்பியத்தை படித்தால் எந்தெந்த தொல்லை மறையும்னு கொடுத்துருக்காங்கல்ல, இதுதான் தவறான கொஸ்டின். நெக்ஸ்ட்டு இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடு. சேர்ந்து சேர்த்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இந்த இரு வினைகளின் பொருள் வேறுபாடு கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் கேட்டதே தான் திருப்பி கேட்டிருக்காங்க. ஒரு 2-3 தான் இருக்குது. என்னென்னா விரிந்து விரித்து, சேர்ந்து சேர்த்து, குவிந்து குவித்து, அப்புறம் மாறு மாற்றி, இந்த மாதிரி இந்த ஒரு 2 3 4 தான் இருக்குது. அதைத்தான் மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க. நீங்கள் அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னாவே இப்போ போன group4 பார்த்தீங்கன்னா இந்த விரித்து விரிந்து, விரிந்து விரித்து இதுதான் கேட்டிருந்தாங்க.
மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இது அதே கொஸ்டின் தான் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இந்த சேர்ந்து சேர்த்து இதுக்கு ஆன்சர் என்னன்னா இங்கே ஏ, மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்த்து வைத்தார். நெக்ஸ்ட்டு விடைவகை. நீ எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. அக்ரானமி உளவியல். அக்ரானமி உளவியல். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியஸ்தர், பிரதானமானவர், உத்தியோகஸ்தர் இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பிறமொழி சொல். இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் டி தான், திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், செங்கற்பட்டு மருவு பெயரை எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி செங்கை. செங்கற்பட்டு மருவு பெயரை எழுதுக, செங்கை. ஊர் பெயர்களின் மருவு உதகமண்டலம் உதகை. உதகமண்டலம் உதகை. பொருந்தாத இணை எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, ஒரே பொருளை தரும் இணை நேரிணை. இரவு பகல்னு கொடுத்துருக்காங்க. நேரிணை அப்படின்னா இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சீரும் சிறப்பும், இதுதான் நேரிணை. இரவு பகல் அப்படிங்கிறது எதிரிணை. ஆனால் நேரிணைன்னு கொடுத்ததுனால இதுதான் பொருந்தாதது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பொருளை தரும் இணை நேரிணை, சீரும் சிறப்பும், இது சரி. எதிரெதிர் பொருளை தரும் இணை எதிரிணை, உயர்வு தாழ்வு, இதுவும் சரி. பொருளின் செறிவை குறித்து வருவன செறி இணை, பச்சை பசேல், இதுவும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மேகலை இச்சொல்லுக்கு சரியான சொல்லை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மணிமேகலை, மணி, இதுதான் சரி. பொருத்தமான காலம் அமைத்தல். காலம் சரியாக அமைந்த சொற்றொடரை கண்டறி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சுந்தர் நேற்று பள்ளிக்கு சென்றான். இது வந்து இறந்த காலத்தில் இருக்கிறதுனால கடைசியாகவும் இறந்த காலம் வரணும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுந்தர் நாளை பள்ளிக்கு சென்றான், சுந்தர் நாளை பள்ளிக்கு செல்கிறான், சுந்தர் நேற்று பள்ளிக்கு செல்வான், இதெல்லாம் பொருந்தாது. இந்த ஆப்ஷன் ஏ தான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பார்த்தேன் அப்படிங்கிறது இறந்த காலம், இதுதான் சரி. ஏழை பார்த்தீங்கன்னா படித்தான் அப்படின்ட்டு நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க, ஆனால் இது இறந்த காலம். படிப்பேன் அப்படிங்கிறது எதிர்காலம், ஆனால் இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. பார்க்கிறேன் அப்படிங்கிறது நிகழ்காலம், ஆனால் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி பார்த்தேன் இறந்த காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. குற்றால குறவஞ்சியை பாடியவர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின், நாங்கள் என்றும் தூய்மையை டேஸ் சரியான சொல்லை தேர்வு செய்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கடைப்பிடிப்போம். இந்த கடைப்பிடிப்போம் அப்படிங்கிறதுல இப்பு வரணும். இங்கே ஏழை பார்த்தீங்கன்னா கடைப்பிடிப்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. இது கடைப்பிடிப்போம் அப்படின்னா ஏதோ ஒரு கடையை பிடிக்கிறது. இங்கே கடைப்பிடிப்போம் அப்படிங்கிறது தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு அர்த்தம். இந்த பி தான் சரி.
நெக்ஸ்ட்டு கோ இருபொருள் தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அரசன் பசு. கோ இருபொருள் தருக, அரசன் பசு. ஆறு இருபொருள் தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நதி எண்ணிக்கை. ஆறு இருபொருள் தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நதி எண்ணிக்கை. பொருந்தா இணையை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தடு தாடு. இது என்னென்னா இது வந்து ஒரு பொருளே இல்லாத மாதிரி இருக்குது. இது தா தா கரெக்டாக தான் இருக்குது நெடில், அதாவது குறில் நெடில் படி பார்த்தோம்னா. ஆனால் இது வந்து ஒரு பொருள் இல்லாத மாதிரி இருக்குது. தடு அப்படின்னா தடுத்தல் அப்படிங்கிற பொருள் வரும். தாடு அப்படின்னா இதுக்கான பொருள் இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் இதுதான் பொருந்தாதது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மடு மாடு. மடு அப்படின்னா நீர்நிலை, மாடு அப்படின்னா எருது. விடு வீடு. இதில் விடு அப்படின்னா வீடு, விட்டு விடுதல் அந்த வீடு. வீடு அப்படின்னா நம்ம வசிக்கிற வீடு. இந்த எடு ஏடு அப்படின்னா எடு அப்படின்னா எடுத்தல், ஏடு அப்படின்னா புஸ்தகம், இந்த மாதிரி வரும். ஆனால் இந்த பி தான் பொருந்தாதது. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி எறும்பு ஐவர். ஏன்னா ஏ குறில் அப்புறம் ஏ தான் வரணும், ஆனால் ஐ கொடுத்துட்டாங்க. இதுதான் பொருந்தாதது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்பம் ஈகை அகல் ஆவல் உணவு ஊதல் இதெல்லாமே சரியாக இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று சரியா தவறா? உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. மாநாட்டுக்குரிய மொழி தமிழ் மொழி, தமிழ். இதுக்கான ஆன்சர் கூற்று 1 2 சரி. ஆப்ஷன் பி 1 2 ரெண்டுமே சரி. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். நிலையான செல்வம் ஊக்கம். நிலையான செல்வம் என்னன்னா ஊக்கம். ஊக்கமுடைமை குறள், அதிலிருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. அழுக்காறு பொறாமை. அழுக்காறு பொறாமை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சரியான சொல்லை கண்டறிக. மெத்தை வீடு என குறிப்பிடப்படுவது மாடி வீடு. ஆப்ஷன் டி மாடி வீடு, இதுதான் சரி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெத்தை விரிக்கப்பட்ட வீடு, படுக்கையறை உள்ள வீடு, மேட்டு பகுதியில் உள்ள வீடு, இதெல்லாம் தப்பு. இதுக்கு மெத்தை வீடு அப்படின்னா மாடி வீடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. காஞ்சி என்றால் நிலையாமை என்பது பொருள். காஞ்சி என்றால் நிலையாமை. நெக்ஸ்ட்டு பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சொல் பொருள். கார்முகில் மலைமேகம், பரிதி கதிரவன், எத்தனிக்கும் முயலும், கழனி வயல். கார்முகில் மலைமேகம், பரிதி கதிரவன், எத்தனிக்கும் முயலும், கழனி வயல். இதுக்கான answer option B 3 4 1 2. Next question, சொற்களின் கூட்டுப்பெயர்கள். பழம் கூட்டுப்பெயர் பழக்குலை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பழக்குலை. இடக்கரடக்கல் தொடரை கண்டறிக. ஏன் தங்கா? சொற்களின் கூட்டுப்பெயர்கள். பழம் கூட்டுப்பெயர் பழக்குலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இடக்கர் அடக்கல் தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கால் கழுவி வந்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மான்கள் வேகமாக ஓடின. இதுதான் சரி, ஆப்ஷன் டி தான் சரி. மற்றது பார்த்தீங்கன்னா செடியில் பூ பூத்திருந்தன, செடியில் பூ பூத்திருந்தது அப்படின்னு தான் வரணும். காடு செழிப்பாக இருந்தன, காடு செழிப்பாக இருந்தது அப்படின்னு தான் வந்திருக்கணும். மாடுகள் புற்களை மேய்ந்தன அப்படின்னு வந்திருக்கணும். ஆனால் மேய்ந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் இதெல்லாம் பொருந்தாது. இதுக்கு சரியான தொடர் என்னென்னா இந்த ஆப்ஷன் டி மான்கள் வேகமாக ஓடின. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல் பொருள் பொருத்துக. கான் அப்படின்னா காடு, உழுவை புலி, மடங்கல் சிங்கம், எண்கு கரடி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4 3 2 1. நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் இவை பூக்கள் அல்ல. ஆப்ஷன் சி இவை பூக்கள் அல்ல, இதுதான் சரி. இவை பூக்கள் அன்றுன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. இவை பூ அன்று, இவை பூ அல்ல, இது எதுவுமே வராது. இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி இவை பூக்கள் அல்ல, இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு பன்மை சொல் இவை பழங்கள் அல்ல, அன்று எத்தனை இவை, இதெல்லாம் வராது. இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி இவை பழங்கள் அல்ல. இந்த வீடியோவில் ஒரு 100 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.